தக்கலையில் நர்ஸ் திடீர் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் நர்ஸாக வேலை பார்ப்பவர் சந்தியா, வயது 18. யாக்கோபுபுரம் சிதம்பரம் பகுதியைச் சேர்ந்த இவர் ஆஸ்பத்திரி விடுதியில் தங்கி வேலை பார்த்து வந்தார். இவர் கடந்த 26ஆம் தேதி விடுதியில் இருந்து மருத்துவமனைக்கு பணிக்குச் செல்வதாக கூறிச் சென்றார். ஆனால் அவர் அங்கு செல்லவில்லை. சந்தியா மாயமானது குறித்து ஆஸ்பத்திரி நிர்வாகத்திற்கு தெரியவரவே அவர்கள் இது குறித்து விசாரித்தும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து சந்தியாவின் தாயார் மகேஸ்வரிக்கு ஆஸ்பத்திரி நிர்வாகம் தகவல் கொடுத்தது. பின்னர் அவர் தக்கலை போலீசில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான சந்தியாவை தேடி வருகிறார்கள்.